ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஓசூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க சூரத் சாரீஸ் சேல்ஸ் அந்த ஷாப் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. மூணு சாரீ வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. சாரீஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் கம்ஃபர்டபுளாக கட்டுற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி டெய்லி ஒர்க் போகிறவங்க அவங்களுக்குமே கம்ஃபர்டபுளாக கட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. சாரீஸ் எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. அவங்கக்கிட்ட பேசினப்போ தான் அவங்க சொன்னாங்க, இந்த சாரீஸ் எல்லாமே நாங்கள் சூரத்துலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்து இங்கே சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது. நீங்கள் ஒசூரில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஒசூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது, அந்த பீமா ஷோரூம் கிட்ட. அப்படி இல்லை அப்படின்னா ஒசூர் ஃப்ளவர் மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே இந்த கடை இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக நீட்டாகவே இருந்துச்சு. அதுமாதிரி நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பட்டு பா சாரி பாவாடை வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா, மூணு சாரீ ஐநூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே ஜீன்ஸ் பேண்ட் அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. டிஷர்ட்டு ஷர்ட்டு எல்லாமே தான் வச்சுருந்தாங்க. பட் மெயினாக சாரீஸ் தான். அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. ஒரு ஒரு கலெக்ஷனாக அப்படியே பாருங்கள். ஹோப்பு இந்த மாதிரி நீங்கள் ஒசூரில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். வேறு ஊர்லேருந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம ஒசூர் எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக தெரியணும். ஸோ அதனால தான் ஓசூரை சுற்றி உள்ள எல்லா வீடியோவுமே நான் போட்டுட்ருக்கேன். ஹோப் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.